எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் எஸ்.ராமகிருஷ்ணன். நான் கடந்த இருபத்தைந்து வருடமாக தமிழில் எழுதிட்டு வரக்கூடிய ஒரு எழுத்தாளர். என்னுடைய ஊர் மல்லாங்கிணறுங்கிற ஒரு சின்ன கிராமம், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடையது. இப்போ விருதுநகர் மாவட்டத்தில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு தமிழகத்துக்கு வெளியில இவ்வளவு பெரிய ஒரு tamil மக்களுடைய ஒன்று திரண்ட ஒரு சங்கமத்தை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்காக உங்க எல்லோருக்குமே முதல்ல நான் மனம் நிறைந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்ல எப்பவுமே ஒரு மரபு இருக்கு. என்னன்னா, ஊர் ஊராக போய் கதை சொல்வது, பாடல்களை பாடுவதுங்கிறதான் tamil மரபு. பாணர்கள், கூத்தர்கள் அப்படிதான் ஒவ்வொரு ஊர்லயும் போய் கதை சொன்னார்கள், பாடல்கள் பாடினாங்க. நம்ம படித்த சங்க இலக்கியம் எல்லாம் அப்படி கூத்தர்களும் பாணர்களும் ஊர் ஊராக சொன்ன கதை தான். நானும் அந்த மரபுல வரக்கூடிய ஒரு கதை சொல்லியாகத்தான் என்னை உணர்றேன். நான் எல்லா சந்தர்ப்பங்களையும் எல்லா மேடைகளையும் கதை சொல்லக்கூடியவன். இங்கும் கூட நான் உங்களுக்கு ஒரு கதையை தான் சொல்ல விரும்புறேன். ஏனென்றால் ஒரு எழுத்தாளனாக எனக்கு இருக்கக்கூடிய ஒரு தகுதி அப்படின்னு நான் நினைக்கிறது, கதைகளை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன், கதைகளை சொல்கிறேங்கிறது தான். எனக்கு தெரிந்த ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இது இங்கிலாந்துல நடந்த ஒரு உண்மையான ஒரு சம்பவம். அதனுடைய ஒரு கதை வடிவமாக நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். ஒரு நூறு வருடத்துக்கு முன்னாடி இங்கிலாந்துல வந்து ஒரு சர்க்கஸ்ல யானை இருந்தது. அந்த யானை இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு யானை. யானையை பயிற்றுவிச்சு அங்க இருக்கக்கூடிய சர்க்கஸ்ல என்ன செய்வாங்கன்னா, ஒரு பந்தை உருட்டி விடுவதற்கோ அல்லது ஒரு முக்காலியில ஏற செய்வதற்கோ அந்த யானையை செய்வாங்க. யானையை வேடிக்கை பார்க்கறதுக்கு பெரிய கூட்டம் வரும். ஏன்னா இந்தியாவிலிருந்து ஒரு யானையை கொண்டு வந்து அந்த யானையை வந்து சிறுவர்களுக்கு சந்தோஷப்படுத்துற மாதிரி விளையாடுதே அப்படின்னு. காட்டிலே மிக பலமுடையது யானை தான். ஆனால் அந்த யானையை நம்ம வந்து தெருவுல யாசகம் கேட்கிற, நம்ம கோயில் வாசல்ல பிச்சை எடுக்க வைக்கக்கூடிய ஒரு விலங்கா தான் நம்ம மாத்தி வச்சிருக்கோம். அதுக்கு விதிவிலக்கு இல்லையில லண்டனும். அதனால அங்கேயும் ஒரு யானையை கொண்டு போய் வந்து ஒரு வேடிக்கை பொருளா தான் வச்சிருந்தாங்க. இந்த யானை வழக்கம் போல வந்து அதுக்கான ஒரு கொட்டடி இருக்கிறது. அங்கிருந்து தினம் அழைச்சிட்டு வருவாங்க. தினம் இரண்டு காட்சிகள், இரண்டு காட்சிகளையும் யானை தனக்கு தெரிஞ்ச எல்லா வித்தைகளையும் செய்யும். எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஒரு நாள் யானை வந்து தான் செய்ய விரும்பின வேலையை செய்ய மறுத்தது. முக்காலியில் ஏறி நிற்க சொன்னா ஏற நிற்க மாட்டேங்குது. பந்தை தூக்கி போட்டா பிடிக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு வேலையாக செய்ய மறுத்தது. அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த யானையை வந்து தண்டிப்பதற்காக பட்டினி போடலாம் அப்படின்னு ரெண்டு நாள் உணவு கொடுக்காம இருந்தாங்க. மூன்றாவது நாள் இந்த காட்சிக்கு அழைத்து வரும்போது யானை எதையும் சாப்பிட மறுத்தது. அதுக்கப்புறம் அந்த யானை தன் இருப்பிடத்தை விட்டு அசைவும் மறுத்தது. ஒரு வாரம், பத்து நாள், ஒரு மாதம் ஆனது. இந்த ஒரு மாதம் என்ன செய்யும்னா, யானை தன் இடத்திலே இருக்கும், இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பாது, ஆட்களை பார்க்காது, ஒரு சலனமும் செய்யாது. தண்ணீர் மட்டும்தான் அதுக்கு உணவு. எப்போவாவது ஏதாவது காய்ந்த உணவுகளை சாப்பிடுமே தவிர எதையும் சாப்பிடாது.
அந்த பயிற்சியாளர் இருப்பார் யானைக்கு. இந்த பயிற்சியாளர் கேட்டாரு, யானை ஏன் இப்படி ஆனது, நல்லா இருந்த யானை திடீர்னு ஏன் மாறிடுச்சு, எதையோ யானை இழந்தது போலேயே உணருது அப்படின்ட்டு யானையை அவர்கள் பேசி பார்த்தால் யானை மெலிஞ்சிட்டே வருது. கடைசியாக முடிவு செய்தார் அந்த சர்க்கஸுடைய உரிமையாளர், இந்த யானையை ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொல்ல போறோம், இதை வேடிக்கை பார்க்க விரும்புகிறவர்களுக்கெல்லாம் தனி கட்டணம், எல்லாரும் வாங்க, இந்த கட்டணம் செலுத்தி யானையை கொல்வதை வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு. மிக நிறைய கூட்டம் யானையை கொல்ல போவதை பார்ப்பதற்கு வந்தது. மனிதனுடைய இயல்பிலே ஒண்ணு, இன்னொருவருக்கு துன்பம் நடக்குன்னா வேடிக்கை பார்க்கறதுக்கு நம்ம எப்பவுமே ரெடியா தான் இருப்போம். அப்ப யானையை கொல்வதை பார்ப்பதற்கு அவ்வளவு பேர் திரண்ட இடத்துல ஒரே ஒருவர் டிக்கெட் எடுத்து கேட்டாரு, ஐந்து நிமிடம் என்னிடம் யானையை பார்க்க அனுமதிப்பீங்களா அப்படின்னு. எல்லாரும் சொன்னாங்க, யானையை பார்த்து என்ன செய்ய போறீங்க, அது மதம் ஏறி ஒடுங்கி போய் யாரோடும் பேசாத யானை, எங்க இருக்குன்னு ஒரு இருட்டு அறையில இருக்கு, ஐந்து நிமிடம் என்னை பேச அனுமதிங்க, நான் அந்த யானையிடம் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு அவரை அனுப்புனாங்க அந்த அறைக்கு. அவர் உள்ளே போனார். என்ன செய்தார்னு தெரியல, ஆனால் உள்ளேயே நின்றுட்டு இருந்தாரு. ஐந்து நிமிடம்ங்கிறது பத்து நிமிடம் ஆனது, பதினைந்து நிமிடம் ஆனது. அதுக்கப்புறம் வெளியே வந்தார். வெளியே வந்த பின்னாடி கொஞ்ச நேரத்திலேயே யானையும் வெளியே வந்தது. வழக்கமான எல்லா வேலைகளையும் செய்தது, பந்தை எடுத்து போட்டது, விளையாண்டது, எல்லாம் செய்தது. சர்க்கஸ் உரிமையாளர் கேட்டாரு, என்ன செய்தீங்க? ஒரு மாத காலம் நாங்க யாருமே எல்லா முயற்சி செய்தும் தோத்து போனோம், ஆனா உங்களால பதினஞ்சு நிமிஷம் பேசி ஒரு யானையை திரும்ப இயல்புக்கு கொண்டு வர முடிஞ்சதே, என்ன செய்தீங்கன்னு கேட்டப்ப அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, ஒண்ணுமே இல்ல, இந்த யானை இந்தியாவிலிருந்து வந்த யானை, இந்த யானைக்கு தெரிந்த ஒரு மொழி, அதனுடைய பாகன் பேசிய, இந்தியாவில் அவன் அதை வளர்த்தவன் பேசிய இந்தி. பல நாட்களாக இந்த யானை தன் மொழியை கேட்கவில்லையே என்று வருத்தத்தில் யாரோடும் பேசாம இருந்துட்டே இருந்தது. நான் ஒரு பதினைந்து நிமிடம் அதனிடம் போய் அதற்கு தெரிந்த மொழியில் பேசினேன். பேசிய உடனே, ஆகா, நம்ம ஊர்க்காரன் ஒருத்தன் இருக்கிறானே, நாம கேட்ட மொழியை அவன் கேட்கிறானேன்னு சொல்லி யானை இயல்புக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு, நாம எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் வாழலாம், ஆனால் நம்முடைய மொழிதான் நம்முடைய அடையாளம். நம்முடைய மொழியின் வழியாகத்தான் நாம ஒருவரை ஒருவர் நெருங்கி வருகிறோம். ஒரு யானைக்கே மொழியினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிருக்கிறதுனா, மனிதர்களாகிய நாம எங்க போனாலும் நம்ம மொழியாலும் இனத்தாலும் தானே அடையாளம் காணப்படுறோம். அப்ப அவங்க கேட்டாங்க, நீங்க யாரு, உளவியல் மருத்துவரா? ஒரு யானையினுடைய மனநிலை உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. ஒரு காகிதத்தை எடுத்து அவர் தன்னுடைய பெயரை எழுதி விட்டுட்டு வெளியில போயிட்டார். அந்த காகிதத்தில் இருந்த பெயர் ருடியார்ட் கிப்ளிங் அப்படிங்கிற பெயர். அவர்தான் இங்கிலாந்தினுடைய மிகப்பெரிய எழுத்தாளர். ஒரு எழுத்தாளனுக்கு தான் அந்த மொழி யாருக்கு தேவை, அந்த மொழி எப்படி இணைப்பாக இருக்கிறது, அந்த மொழி வெறும் மொழி அல்ல, ஒரு மனிதனுடைய நினைவு. அந்த நினைவு துண்டிக்கப்பட்டால் அந்த மனிதன் வருத்தப்படுவான், அந்த மனிதனுக்கு சோகம் ஏற்படும். அதனால் நம்ம மொழியால தான் ஒன்று சேர்கிறோம் என்று சொல்லி இங்க எல்லோருமே நம்ம நம்முடைய மொழி தான் நம்மளை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்குது. இந்த சந்தர்ப்பத்துக்காக நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.